இன்றைய தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் அமர்வு மிகச் சிறப்பான ஒரு அமர்வாக இருக்கின்றது. இதுவரை 386 அமர்வுகள் இருந்தாலும் கூட இன்று இருக்கக்கூடிய அமர்வானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனெனில் 391வது அமர்வு மிகச் சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வு. அதற்கு காரணம், அதற்கு மையப்புள்ளியாக இருக்கக்கூடியவர் இன்று விழா நாயகராக இருக்கக்கூடிய புலவர் பொன்முடி ஐயா அவர்களும் அவர்கள் துணைவியாரும் என்று சொல்வதிலே நான் பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். வயது 90 என்பது வெறும் எண்ணிக்கை அல்ல, செறிவுற்ற 90. ஆங்கிலத்தில் இதை வெயிட்டேஜ்னு சொல்லுவோம். ஒரு எண்ணுக்கு சில இடங்களில் ஒரு மதிப்பு தான் இருக்கும், சில இடங்களில் 1.5, 1.7, 2 கூட இருக்கலாம். அது வெயிட்டேஜ்னு சொல்கிறோம். இந்த 90 வயது வெறும் 90 அல்ல, 90 இன்ட்டு போட்டுக்குங்க 10. இப்போ 900 ஆண்டுகள் வாழ்ந்தால் கூட தமிழ் பணி எவ்வளவு சிறப்பாக இருக்குமோ அவ்வளவு சிறப்பான தமிழ் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். 90 ரூபாயும் $90 ஒன்றல்ல. 90 ரூபாய்க்கு $90 என்றால் 900 கொடுத்தா தான் $90 நமக்கு கிடைக்கும். ஆகவே அந்த மாதிரியான ஒரு சிறப்பான வாழ்க்கையை தமிழுக்காக மூச்சும் பேச்சும் தமிழ்தான் அவருக்கு. பழகும் பாங்கு முழுவதும் தமிழ் பண்பாடு நிரம்பியதாக இருக்கும். வாழ்வியலும் தமிழ்நெறி சார்ந்ததாக இருக்கும். இல்லத்திலே பெரிய திருவள்ளுவர் சிலையை வைத்திருக்கிறார்கள் என்றால் திருவள்ளுவர் காட்டிய வாழ்வியலை அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பொருள். இது வெறும் பாராட்டு நிகழ்வாக மட்டும் இல்லாமல் அவருடைய மேலும் சாதனையை வெளிப்படுத்துவதாக இன்னொரு பணியை, இன்னொரு விழாவை இதில் இணைத்து நூல் வெளியீட்டு விழாவும் செய்வது எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. ஆகவே இந்த நிகழ்வு அவர்களுக்கு நாம் சிறப்பு செய்வது மட்டுமல்லாமல் தமிழுக்கு நாம் சிறப்பு செய்கிறோம் என்று நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். அவர்கள் இந்த நிகழ்விலே வந்திருக்கிறது நமக்கு எல்லாம் பெருமையையும் மகிழ்ச்சியும் தருவதாக அமைகிறது. அடுத்தபடியாக சைவத்தையும் தமிழையும் இரு கண்களாக பேணி பாதுகாத்து வருகின்ற பேரூராதினம் குருமகா சன்னிதானம் சாந்தலிங்கம் மருதாசல அடிகளார் அவர்கள் இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்க உள்ளார்கள். அவர்கள் வேறொரு நிகழ்விலே கலந்து கொண்டு இப்பொழுது அங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். நிகழ்ச்சியை தொடங்குங்கள், நான் வந்து கலந்து கொள்கிறேன் என்று இப்பொழுது செய்தி சொன்னார்கள். அதனால் நாம் நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். அவர்கள் வந்து இணைந்து கொள்வார்கள். அவர்கள் இங்கே வந்து கலந்து கொள்வது நமக்கு மிக பெருமைப்படுத்துவதாகவும் சிவனருள் நமக்கு கிட்டுவதாகவும் விழாவுக்கு ஒளியூட்டுவதாகவும் அவர்களுடைய இந்த தலைமை இந்த நிகழ்வுக்கு ஏற்பது நமக்கு பெருமை அளிக்கின்றது. அடுத்தபடியாக இன்னொரு முக்கியமான சிறப்பு விருந்தினர் நாம் இங்கு பெற்றது மகிழ்ச்சியை அளிக்கின்றது. மேனாள் கல்லூரி கல்வி இயக்குனர், எழுதகை நண்பர், பேராசிரியர் முனைவர் குமாரசாமி அண்ணா அவர்கள் மிகவும் ஆற்றலாளர்கள், கல்விப்புலத்திலே ஒரு வல்லுநர், ஒன்றிய பணி ஆணையத்திலே நடத்தக்கூடிய தேர்வுகளுக்கெல்லாம் அவருடைய நூல்கள் வழிகாட்டி நூல்களாக அமைந்திருப்பது நமக்கெல்லாம் பெருமை அளிக்கின்றது. அவர்கள் ஒரு சிறந்த கல்வியாளர், சிறந்த பண்பாளர், திருமடங்களோடு இணைந்து பல பணிகளை செய்து வருகிறார்கள். அவர்களை வரவேற்பதோடு அவர்கள் இங்கிருப்பது வந்திருப்பது நமக்கு மகிழ்ச்சியும் பெருமையும் தருகிறது. வணக்கம் அண்ணா. தமிழ்நாடு இலக்கிய பேரவை அன்பர்கள், தமிழ் சொந்தங்கள், பொன்முடியாரின் அன்பு பூண்டவர்கள், அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்கள்லாம் இங்கே வந்திருக்கிறீர்கள். அவர்களை வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மற்றும் கண்ணம்பாளையத்தை சேர்ந்த நண்பர்கள் திரு மௌனசாமி அவர்கள் மற்றும் கண்ணம்பாளையத்தை சேர்ந்தவர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வது நமக்கு பெருமை அளிக்கின்றது. நூல் கருத்துரை வழங்குவதற்காக அரங்கையில வள்ளியப்பன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். முனைவர் புவனா ஜீவானந்தம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள்லாம் மேடையில் வந்து அமர்ந்தால் சிறப்பாக இருக்கும். மேலும் தமிழ்நாடு தோட்டக்கலைத்துறை துணை இயக்குனர் விஜயலட்சுமி அம்மையார் மிக சிறந்த தமிழ் பற்றாளர். ஐயா அம்மா கொஞ்சம் அவர்கள் நம்மால் அன்பு கொண்டவர்கள், ஐயாவிடம் மிகவும் மதிப்புள்ளவர்கள். இந்த நிகழ்ச்சிக்காக அவர்கள் பொள்ளாச்சியிலிருந்து பயணித்து வந்திருக்கிறார்கள். அது நமக்கு பெருமை தருவதாக இருக்கின்றது. மருத்துவர் கோபி ஐயா 100 அகவை கடந்த 103 அகவை கடந்த மாமனிதர். இந்த நிகழ்விற்காக அவர்கள் இங்கு வந்திருக்கிறது ஐயா அது தமிழை பெருமைப்படுத்துவதாகவும் ஐயாவை பெருமைப்படுத்துவதாகவும் இருக்கின்றது. அவர்களை வரவேற்கிறேன். மற்றும் என்னுடைய ஐயாவுடைய மாணவர்கள் இங்கே பெருமை சேர்க்கும் விதமாக மாணவர் ஆசிரியர் உறவு என்பது ஒப்புமை சொல்ல முடியாத உறவு. தந்தை மகனுக்கும் உண்டான உறவா, அண்ணனுக்கும் தம்பிக்கும் உண்டா உறவா அப்படின்னு சொல்ல முடியாது. இது அதையெல்லாம் கடந்த ஒரு உணர்வு சார்ந்த ஒரு உறவு. அந்த மாணவர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். அவர்களை, முன்னாள் மாணவர்களை வரவேற்கிறேன். அத்துடன் ஜெகநாதன் ஐயா மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி மகிழ்ச்சி.
அத்துடன் என்னுடைய கல்லூரிக்கால நண்பர்கள் பல துறைகளிலே பணியாற்றி இன்று என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் என்னோடு பயணித்த கல்வி பணியிலே பயணித்தவர்களும் பேராசிரியர்களும் முதல்வர்களும் இருக்கிறார்கள். பேராசிரியர் ராமகிருஷ்ணன் அண்ணா கல்வியியல் துறை பேராசிரியர், எங்களுக்கெல்லாம் நெருங்கிய நண்பர், அண்ணாவுக்கும் அவர்கள் நெருங்கிய நண்பர். பேராசிரியர் முனைவர் பாலுசாமி அண்ணா அவர்கள் கல்லூரி முதல்வராக இருந்து பணி நிறைவு செய்தவர்கள். நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கத்தில் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எனது கல்லூரிக்கால நண்பர் ராஜேந்திரன், இவர்கள்லாம் இந்த நிகழ்ச்சிக்காக வந்து சிறப்பித்திருக்கிறார்கள். இன்னும் சில நண்பர்கள்லாம் இருக்கக்கூடும், யாராவது விடுபட்டிருந்தால் மன்னிக்க வேண்டும். நட்பு கண்ணப்பன் அவர்கள், அவர்களுடைய நேரம் மிக அரியது. அவர்கள் நூலை தொகுத்து இதழை வெளியிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காலத்தில் நூலை இன்றைக்கு நேரம் ஒதுக்கி இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களை வரவேற்கிறோம். ஆகவே இந்த நிகழ்ச்சி மிக சிறிய ஒரு அரங்கமாக இருந்தாலும் கூட இதனுடைய பெருமை மிகப்பெரியது. அந்த தமிழுக்காக, தமிழ் உணர்வுக்காக, அவருடைய தமிழ் பண்புக்காக, சான்றாண்மை குணத்துக்காக நாம் அனைவரும் அவர்களை பாராட்டுவதோடு நம்மையும் நாம் பெருமைப்படுத்திக் கொள்கிறோம் என்று சொல்லி அனைவரையும் வரவேற்று அடுத்த நிகழ்ச்சியாக அவர்களை சிறப்பிக்கக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும். அதற்கு முன்னால சிறப்பு விருந்தினர் குமாரசாமி அண்ணா அவர்களை சிறப்பிக்குமாறு அடிகளார் திரு திராவிடமணி அவர்களை அழைக்கிறேன். இப்பொழுது விழாவின் நாயகர் பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்களுக்கு திரு சண்முகம் ஐயா அவர்களை பொன்னாடி போர்த்தி ரெண்டு பேரும்
இல்ல, அவங்க ரெண்டு பேருக்குமா?
மாலை போடுறதுக்கு முன்னாடி போடணும். எடுத்துட்டு மாலை கரவு.
சரி.
நீங்க நாலு பேர் அப்படி திரும்பி ஐயா, அப்படி திரும்பி பாருங்க ஐயா.
ஐயா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அது அக்கால் போட்டு அதிகமாக வந்துடணும் போட்டுக்கலாம். அப்படியே போவாங்க.
அது வந்து அவர் நிகழ்ச்சி மட்டும். ஆமா ஆமா, நீங்க ஆமா.
90 ஆண்டுகள் தவம் போன்ற பயணம், அனுபவம் தந்த அரிய செல்வம், புன்னகையில் கருணை, சொல்லில் ஞானம், வாழ்வின் ஒளியாக நீங்கள்தான் மாமரம். இளமை கடந்தும் இனிமை குறையாது, மனதின்னும் மலராய் மனம் வீசாது, தலைமுறைகளுக்கு வழிகாட்டும் தீபம் உங்கள் வாழ்க்கை ஒரு வாழும் வேதம். ஆரோக்கியம், அமைதி, ஆனந்தம் நிறைய இன்னும் பல வருடங்கள் வாழ்ந்து பயன் தர எங்கள் அன்பும் மரியாதையும் நிறைந்த வணக்கம். 90 வயது ஒரு பொன் சாதனை. உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.
இப்பொழுது சிறப்பு செய்பவர்கள் ஐயா அவர்கள் சிறப்பு செய்யலாம்.
கொஞ்சம்
சீக்கிரம் வாங்க. புத்தகம் கொடுக்குறீங்க.
ஐயா மறைக்குங்க, அப்படியே இருங்க. ஆமா, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. ஓகே.
தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் சூலூர் தெற்கு வட்டார குழுவின் சார்பாக அவருக்கு ஒரு பயனாடை அளிக்கிறோம்.
ஐயா அப்படியே திரும்புங்கய்யா, அப்படியே திரும்பி நில்லுங்க, அப்படியே.
ஐயா உட்காரட்டும், நீங்க அதில் உட்காரு. ஐயா எங்க வாங்க, நீ உட்காருங்க. நான் அவர் எந்திரிச்சிருவார், அவர் கேமரா போயிடுவார். நீ உட்காரு, நீ உட்காரு. ஐயா என்ன
அம்மா அப்படியே இங்கே பாருங்கம்மா, இங்கே பாருங்க அப்படியே. ஓகே.
ஆசிரியர் மாணவர்களை பொன்னாடை போற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
சரி.
ஐயா அப்படியே
சாரங்கமணி.
பேசுங்க, வாங்க ஐயா. ஐயா எப்படி வாங்க ஐயா.
ஐயா.
சரி.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஐயா இருங்க, ஐயா, ஐயா இருங்க, ஐயா இருங்க.
ஆசிரிய பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்பதற்கேற்ப ஆசிரிய பெருமக்கள் தங்கள் ஆசிரியராகிய பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்கிற அன்பான தருணம் இது நெகிழ்வை தருகிறது.
பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் பல்கோடி நூறாயிரம் பல்லாண்டு திருப்புகழ் மணிவண்ணா உன் சேவடி சேர்க்கை பல்லாண்டு வாழ்க.
ஹலோ, என்னுடைய மாணவர் எங்கிட்ட படிச்சவர் என்னென்ன
எடுத்தாச்சு.
வெல்வரும் போகா, வெல்வரும் போகா. சரி. ஐயா 103 வயசு பெரியவங்க. வாழ்க வாழ்க.
மருத்துவர் கோபி ஐயா அவர்கள் இப்பொழுது பொன்முடி அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அப்படியே எல்லாரும் இங்கே பாருங்க.
ஐயா கோபி வாங்க, கோபி ஐயா வாங்க.
சப்போர்ட் பண்ணுமா? அவ்வளோதான், அவ்வளோதான்.
மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பொன்முடி ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கிறார்கள்.
ஐயா இந்த வழியா.
இங்க பாருங்க.
வரல வரல.
இன்னும் 50 ஆண்டு. ஓ, 100 ஆண்டு.
கண்ணம்பாளையம் பழனிசாமி ஐயா அவர்கள் புலவர் பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி சிறப்பிக்கிறார்கள்.
சரி சரி.
அவர் முன்னாடி உட்கார வைங்க.
அவர் பணம் வேற வச்சு கொடுத்துருக்காரு.
அப்படியே ஐயா கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க. அப்படியே இருக்கும். ஓகே.
கண்ணம்பாளையம் பழனிசாமி ஐயா அவர்கள் விழா சிறப்புக்காக ஒரு 5000 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவருக்கு உளமார்ந்த நன்றி.
சாரி சொன்னாங்க ஒன்றா இல்லை, அதுதான்
நல்ல வேலை அங்க பாருங்க, அங்க பாருங்க.
பொறியாளர் தமிழரசன் ஐயா அவர்கள் பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார்கள்.
ஐயா இப்படி ஓரமாக இல்லைங்கய்யா.
தமிழ்தாயின் தலைமகனுக்கு தமிழால் ஒரு பாமாலை சூட்ட வேண்டும் என்று எண்ணி அதை பரிசாக அளிக்கிறேன். இந்த பெட்டகத்துக்குள்ளே என்ன இருக்கிறது என்று எல்லோரும் வியந்து பார்த்து கொண்டிருப்பார்கள். இதில் தமிழ் மட்டும்தான் இருக்கின்றது. அதை இப்பொழுது அளிக்கிறேன். படி. கண்ணம்பாளையம் பயந்த காராளர், எண்ணமும் எழுத்தும் ஏற்றமுற்ற சீராளர், தியாகம் விளைத்த செம்புல மைந்தர், தயாளர் தன்மதி நிகர்த்த தகமையர், குற்றம் பார்க்கா குழந்தை உள்ளத்தால் சுற்றமாய் அவரை சூழ்ந்தார் தமிழ்நேயர். ஆய்ந்து தமிழின் ஆழம் காணவே ஈந்தார் தமிழுக்கு வாழ்ந்த நாட்களை. பயிலும் காலத்தே தீந்தமிழ் பாக்கள் இயற்றும் ஆற்றலை வியந்து போற்றியே பாவேந்தர் பாரதி தாசனார் சூட்டினார் காவிதி அணிய கனகப் பொன்முடி திருப்பட்டம். குறியெதிர்ப்பன்ன பயனை கருதாது குறியும் நெறியும் கொள்கையும் ஆன்ற வழியும் பற்றிய விழுமிய வன்மையர். மொழியில் இனியவர், முதுமையில் இளையவர். பல்கால் பழகி பார்த்திட வேண்டாம், நல்மானுள்ளம் நண்பான் பிணைக்கும். நவில்தொறும் நூல் நயம் உவப்பளிப்பது போல் பயில்தொறும் பழக்கம் பண்பை பாரிக்கும். சொந்தமாய் அன்பரை கொள்ளும் பாங்கு கந்தாய் அவர்களை கட்டி போடும். அருமருந்தன்ன அமுதத் தமிழை பருகும் பாங்கால் படரா முதுமை. குற்றமோரார் செற்றம் கொள்ளார் அற்றம் அணுகா அயராத ஆண்வகை. நட்பை பேணும் கெட்புடை மனத்தவர், முட்கள் இல்லா மனம் பெறும் மலரவர். விலைவாகா பொன்மனம் விழுமிய சிந்தையால் மலைபோல் உயர்ந்த மாண்புடை ஏந்தல். காண கோடிகள் மேனி மினுக்க காண மயிலோ தோகை விரித்தாடாவோல் தகமை இருந்தும் தனிவெளி காட்டா வகையைச் சேர்ந்த வண்டமிழ் ஆசான். சொல்லசைவுடனே இசையை கூட்டி சொல்லும் பாக்கள் சொக்க வைக்கும். தியாகம் விளைத்த செம்புலம் திகட்டா மயக்கும் அமுதே வழிகாட்டு சான்றாம். இலக்கிய பேரவைக்கு ஏற்றம் தந்து நிலைத்திடச் செய்த நேர்மை ஆற்றலர். சேர்ந்தோர் யாரினும் சான்றோனாக்கும் சீர்த்தனர் தொற்றாம் சால்புடை செம்மல். போற்றுவோம் பொன்முடி பேரண்ணல் நூற்றாண்டு வாழ்க முழங்கா விளக்ககவே.
இல்லையா வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?